மாபெரும் 5 சிறப்புகளை கொண்ட அரஃபா நாள். அரஃபாவுடைய சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா அரஃபாவுடைய தினத்துல மாலை நேரத்துல அரஃபாவுக்கு வந்திருக்கக்கூடிய மக்களை பார்த்து மலக்குகள் கிட்ட புகழ்ந்து பேசுறான். மலக்குகளே, என்னுடைய அடியார்களை பாருங்க, இவங்கள அந்தஸ்து உள்ளவங்களும் அந்தஸ்து இல்லாதவங்களும் இப்படி எல்லாரும் பரட்ட தலையுடையவங்களா புழுதி படிஞ்சவங்களா என்கிட்ட வந்திருக்காங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹு தாலா அதிக அதிகமா தன்னுடைய அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நாள் அரஃபா நாளை விட வேற எந்த நாளாவும் இருக்க முடியாதுன்னு நபி சொல்லியிருக்காங்கன்னு குறிப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துவாக்கள்லயே ரொம்ப சிறந்த துவா அரஃபா நாள்ல கேட்கப்படக்கூடிய துவா தான். அந்த நாள்ல நானும் எனக்கு முன்னாடி வந்த நபிமார்களும் சொன்ன வார்த்தைகள்லயே மிக சிறந்த வார்த்தையான லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்ற இந்த வார்த்தைகளை குறிப்பிடுறாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய தினத்துல நோன்பு வைக்கிறதோட சிறப்பை பத்தி குறிப்பிடுறாங்க. அரஃபாவுடைய தினத்துல வைக்கக்கூடிய நோன்பு முன் சென்ற வருடத்திற்கும் பின் வரக்கூடிய வருடத்திற்கும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரமா அமையும்னு நபி சொல்றாங்க. அரஃபாவுடைய நாள் இஸ்லாமிய வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அரஃபாவுடைய தினத்துலதான் அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமைப்படுத்தி கொடுத்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யூதன் ஒருவன் என்கிட்ட வந்து, யா அமீருல் முமினீனே, உங்களுடைய குரான்ல ஒரு வசனம் இருக்கு. இந்த வசனம் யூதர்களாகிய எங்களுக்கு இறங்கி இருந்தா அந்த நாளை நாங்க பெருநாளா கொண்டாடி இருப்போம்னு சொல்றான். அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அது எந்த வசனம்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த யூதன் அல் மாயிதால வரக்கூடிய வசனத்தை சொல்றான். அதுல அல்லாஹ் குறிப்பிடுறான், இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை நான் பூரணமாக்கி வைத்து விட்டேன், என்னுடைய அருட்கொடைகளை உங்களின் மீது முழுமையாக்கி வைத்து விட்டேன், இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன்னு அல்லாஹ் குறிப்பிடுறான். இந்த வசனத்தை ஓதி காட்டினான். அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் மீது ஆணையாக இந்த வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு எப்ப இறங்குச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும். அரஃபாவுடைய தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபால நின்றுட்டு இருக்கும்போது அல்லாஹ் நபி மீது இந்த வசனத்தை இறக்குனா. அந்த நாள் ஜும்மாவுடைய நாளா இருந்துச்சுன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுறாங்க. இவ்வளவு சிறப்புகளுக்குரிய இந்த அரஃபாவுடைய ஒரு நொடியை கூட நம்ம வீணாக்கிறாம அதை முழுமையா நோன்பு வச்சு குர்ஆன் ஓதுறது மூலியமா, அதிகமா திக்ர் செய்யறது மூலியமா, அசர்ல இருந்து மஹரிப் வரைக்கும் தொடர்ந்து ஹாஜிகள் எல்லாம் துவா கேட்கக்கூடிய அந்த நேரத்துல நாமும் தொடர்ந்து அசர்ல இருந்து மஹரிப் வரைக்கும் துவாக்களை கேட்டு அல்லாஹ்வுடைய அருளை அடைந்த மக்களாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அரஃபாவுடைய முழு நன்மையும் அடைந்த மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. உங்களுடைய துவாக்களில் எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.